ராஜாய பிரதிச்ச சாயினே நமோ வயம் வைஸ்வரனாய கூர்மகே சமேகமன் காமேஸ்வரோ வைஸ்வரனாய குபேராய வைஸ்வரனாய மகாராஜாய நமோ நமக.
மக்கள் அதிருப்தியில இருக்காங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்கு, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்ல.
யார் சொன்னாங்க?
விஜய் சொல்றாரு இன்னைக்கு மாநாட்டுல.
அவர் சொல்லுவாருங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு எங்க இல்லை? சினிமாலையா, இல்லை அரசியல் வாழ்க்கையிலையா, பொது இடத்துலையா? என்ன பாதுகாப்பு இல்லை? பத்து கோடி ஜனங்கள் இருக்காங்க சார். ஜனத்தொகை அதிகமாக அதிகமாக அந்த குற்றங்கள் நடக்கத்தான் செய்யும். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, அந்த குற்றங்களுக்கெல்லாம் காரணம் வந்து நாம அடிப்படையாக நாற்பது ஐம்பது வருஷங்களாக கல்வியை போதித்த அளவுக்கு ஒழுக்கத்தை போதிக்க மறந்துட்டோம். எந்த ஆட்சி வந்தாலும் நூறு மார்க் வாங்குறான், நூத்தி பத்து மார்க் வாங்குறான், எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் சொல்றானே ஒழிய, என் பள்ளிக்கூடத்துல அத்தனை பேர் ஒழுக்கமானவர்கள், ஒரு பையன் கூட திருட்டு அடிக்க மாட்டான், ஒரு பையன் கூட கஞ்சா குடிக்க மாட்டான், ஒரு பையன் கூட தண்ணி அடிக்க மாட்டான் சொல்லலை. ஏன்னா வாத்தியாரே சில இடத்துல தண்ணி அடிச்சுட்டு வர்றாரு. ஒழுக்கம், ஒழுக்கமின்மை அதிகமாகும் பொழுது சமுதாயத்துல ஒழுக்கமின்மை தான் காரணம். ஒழுக்கமின்மைக்கு அடிப்படை காரணம் என்ன? Cinema violence. அதை அந்த பொறுப்பு ஏத்துக்கிறாரா? முன்னெல்லாம் மீஞ்சி போனா அப்பா பையனை ஒரு அறை விடுவார், பொண்டாட்டியை ஒரு அறை விடுவா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மன்னிச்சிருங்க நான் தப்பா பேசிட்டேம்பாங்க. இப்போ சீவிட்டுனா போயிட்டு இருக்காரு. குழந்தைங்களுக்காக விரும்பப்பட்ட ரஜினிகாந்த் ரெண்டு கையிலையும் கத்தி எடுத்துக்கிட்டு சீவு சீவுன்னு சீவிட்டு போயிட்டு இருக்காரு. அப்படியே தலை தெரிச்சுது, ரத்தம் தெரிக்குத. நல்ல வேளை த்ரீ டி படமா இல்லை, அத்தனை ஆடியன்ஸ் மேலேயும் ரத்தம் தெரிச்சிருக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டி.
இல்ல, அதுக்கான வரவேற்புகள் தான் இங்க அதிகமா இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
அப்ப அந்த ஜனங்கள் தான் இருப்பாங்க. அப்ப அந்த ஜனங்க, அப்ப ஏன் நீ முதலமைச்சர் குற்றம் சொல்ற? முதலமைச்சரா இந்த மாதிரி படம் எடுந்தாரு, முதலமைச்சரா வயலன்ஸ் நீங்க எல்லாம் பண்ணுங்க, எல்லாரும் யாரை பார்த்தாலும் வெட்டுங்கன்னு அவரை சொல்றாரு. நான் பல தடவை சொல்லிட்டேன், ஒரு வீட்டுல பத்து பசங்க இருக்காங்க, நாலாவது பையன் சிகரெட் குடிச்சா மூணாவது பையனோ ஆறாவது பையனோ போட்டு கொடுத்தாதான் அப்பா அம்மாவுக்கு தெரியும். அப்ப பத்து கோடி பேர் டெய்லி வந்து எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேற என்ன விஜயகாந்த் இப்படி சினிமாவா மார்வேஷ்ல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறதுக்கு? நம்ம விஜய் படத்தையே எடுத்துக்கோங்க, வில்லனுக்கு என்ன தீர்ப்பு கொடுக்குறாரு அவரு? கொலை தானே பண்றாரு. அதான் நடக்குது சமூகத்துல. அதுக்கு யார் காரணம்?
நான் என்ன சொல்ல வரேன், விஜய்க்கு இன்னும் அரசியல் பக்குவம் வரவில்லை. அவர் தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் இன்னும் சினிமாக்காரராகவே தான் இருக்கார். ஆனா அரசியல்ல வரணுங்கிற ஆசை. அதுக்கு என்ன பண்ணணும், முதல்ல இந்த சினிமா எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அரசியலை படிக்க வேண்டும். அரசியல் சரி, கொள்கை பரப்பு செயலாளர் யாரு?
இப்ப எனக்கு வேற வேலை இல்லைன்ட்டாரு.
எலெக்ஷன் வரும்போது அனௌன்ஸ் பண்ணுவாங்க, எலெக்ஷன் பிரச்சாரம் போகும்போது சொல்லுவாங்க. அப்போ சொல்லுங்க, அப்போ எத்தனை சினிமாக்காரங்க கூட வராங்க, யார் யார் வராங்க, யார் பாதுகாப்போடு வராங்க, யார் பாதுகாப்பு இல்லாமல் வராங்க, எல்லாம் அப்போ தெரியும். சார் ஒரு விஷயம் என்னன்னா, திமுக என்பது மிகப்பெரிய ஒரு ஆலமரம். அதனுடைய விழுதுகள்லாம் அப்படியே கிளம்பி இன்னொரு குட்டி ஆலமரமாக இருந்து அது தனியாக எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு ஆச்சு. எம்ஜிஆராகவோ ஜெயலலிதாகவோ ஒரு நாளும் எடப்பாடியால் ஆகவே முடியாது. அவர் தன்னை அப்படி நினைச்சுக்கிறார். அந்த சரியான சந்தர்ப்பம் வரும்போது யார் யார் என்ன ஆறாங்கன்னு தெரியாது.
விஜய் இப்பயும் ஒரு கூட்டணிக்கு சஸ்பென்ஸ் கொடுக்குறாரு, சஸ்பென்ஸோடவே களத்துக்கு போங்கன்றாரு தவைக்க தொண்டர்களை. அப்போ எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் ஒரு கூடிய விரைவில் இல்ல வந்து தேர்தல் நெருங்கும் பட்சத்துல அப்போ இணைவாங்க.
அதெல்லாம் ஒத்தே வராது சார். சார் நீங்க ஒரு நல்ல விஷயம் ஒரு தன் உச்சகட்ட ஒரு ஒரு தன்னுடைய நான் தான் அப்படிங்கிற எண்ணத்துல விஜய் இருக்கார். யாராவது தப்பான ஜோசியரை பார்த்துருப்பார் அவர், எனக்கு தெரிஞ்சு. ஜோசியம் தப்பு இல்லை, ஜோதிடர்கள் தவறானவர்கள் இருக்காங்க எத்தனையோ பேர். எனக்கு தெரிஞ்சு சில அரசியல் தலைவர்களை பார்க்க போறதுக்கு முன்னாடி நீங்க இதெல்லாம் சொன்னாதான் அவர் குஷி ஆவார்னு சொல்லி முதல் ரூம்ல உட்காந்து சொல்லி கொடுத்து அனுப்பிச்சு அவர் சொல்லி அடுத்த ஆட்சி உங்களுக்கு தான் சொல்லி அந்த ஆட்சி வராம கவுந்து அந்த ஜோசியர் வீட்டுல போய் அவரை கட்டையாலெல்லாம் அடிச்சு மூஞ்ச மூஞ்சி முறையெல்லாம் வீங்கினதெல்லாம் எனக்கு தெரியும். ஜோதிடம் என்றால் கட்டம் என்ன சொல்றதோ அதை சொல்ல தெரியும். எனக்கு நான் பத்து வருஷம் முன்னாடி பன்னெண்டு வருஷம் முன்னாடி டிசைட் பண்ணேன், இனிமேல் தேர்தல் அரசியலுக்கு நான் வர்றதில்லை, ஒரு தடவை இருந்தாச்சு போறோம். அடுத்தது என் பையன் வரணுமா, அவன் ஜாதகத்தில் இருக்கா, அவன் வந்துட்டு போட்டோம், அவன் எந்த கட்சியில் வேணுமோ சேரட்டும். அவன் இப்போ திமுகவில் சேர போறான், சேரட்டும், நானே கூட போய் நிற்பேன். ஸ்டாலின் அவர்கள் நண்பராக நிற்பேன். அவன் அவ வந்து அவ உதயநிதி இளைஞர், உதயநிதியோட கூட டிராவல் பண்ணட்டும், அதுல என்ன தப்பு? உழைக்கணும் சார் ஃபர்ஸ்ட் அரசியல்ல ஃபர்ஸ்ட். உழை. இப்போ வந்து விஜய் வந்து பூஜ்ஜியம்லாம் நான் சொல்ல மாட்டேன், விஜய்க்கு வாய்ப்பு இருக்கு. பட் பட் ஒரு மூணு தேர்தல் ஆகணும். ஒரு மூணு தேர்தலுக்கு பிறகு விஜய் ஒரு முதலமைச்சராக வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். டெல்லி பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு எல்லாம் நம்பினா டெல்லிக்காரங்க நம்மளை கவுக்கிறதுக்கு தான் அங்கேருந்து வருவாங்களே தவிர நம்மளை வாழ வைக்கிறதுக்கு வரமாட்டாங்க.
இல்ல நாங்களாம் ஒவ்வொருத்தரும் வீட்டுக்குள்ள போயிட்டு தான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு வீட்டுக்கு போகல.
நாங்க ஏற்கனவே பல மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கோன்றாரு.
அப்படி பார்த்தா எல்லா டெலிவிஷன் ஆர்டிஸ்டும் கட்சி ஆரம்பிச்சிடலாமே. அவங்க தான் டெய்லி எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போறாங்க. நான் கூட தான் இப்போ மீனாட்சி சுந்தரம் பண்ணேன் நூறு எபிசோடு. எந்த கோயிலில் பார்த்தாலும் எவ்வளோ லேடிஸ் கூட்டம் கூட்டமா, சார் ரொம்ப நல்லா இருக்கீங்க சார், உடனே நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட முடியுமா? வேடிக்கை இல்லையா? நாளைக்கு நீ அவங்களுக்கு ரேஷன் போடுவியா? நாளைக்கு அவங்களுக்கு அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவியா? வீடு கட்டி கொடுப்பியா? டிவி வாங்கி கொடுப்பியா? என்ன வாக்குறுதி கொடுக்க முடியும்? அதுக்கு உண்டான ஃபண்டு எங்கேருந்து வரும்? தவிர எந்த தொகுதியாக இருந்தாலும் அந்த தொகுதியில் பெருவாரியான ஜாதி மக்கள் யார் இருக்காங்களோ அந்த ஜாதியை சேர்ந்தவர்களை தான் எல்லா கட்சியுமே நிறுத்துவாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. அதை மாற்றாக நினைச்சு பண்ணினது ஜெயலலிதா மட்டும்தான். வாணியம்பாடியில முஸ்லீம் அல்லாதவரை நிறுத்தினாங்க. அவங்க நிறுத்தி வெற்றி பெற வச்சாங்க. எல்லா இடத்துலயும் அது எல்லாருக்கும் நடக்காது, அது நடக்காது. கலைஞர்லாம் யதார்த்தவாதி, யதார்த்த கள நிலவரம் தெரிந்து அரசியல் பண்றவர். அவருக்கு தோல்வி வரலையா சொல்லுங்க? அதெல்லாம் இருக்கு. எம்ஜிஆர் ஒருவர் தான் அவர் இருக்கும் வரை வெற்றி பெற்றவர். ஜெயலலிதா ஒரு தடவை ஜெயிச்சாங்க, ஒரு தடவை தோத்தாங்க, அப்புறம் தான் ரெண்டு தடவை ஜெயிச்சாங்க இல்லையா? இதெல்லாம் நம்ம பார்க்கணும். நம்ம பார்க்க இவங்க வந்து திமுக வெற்றி தோல்வியெல்லாம் பார்த்தாச்சு. ஒரே ஒரு எம்எல்ஏவோடையும் அசம்பிளியில இருந்துட்டாங்க, மிக அதிகமான எண்ணிக்கையில இருக்கிறவங்களையும் பார்த்துட்டாங்க. விஜயகாந்த் அத்தனை பிரச்சாரம் பண்ணாரு, அத்தனை தொகுதியில் நின்னாங்க. கடைசியில விஜயகாந்த் ஒருத்தர் தானே ஜெயிச்சாரு. கமலஹாசன் அத்தனை தொகுதி இருந்து கமலஹாசன்ல அந்த ஒரு சீட்டு கூட கமலஹாசன் ஜெயிக்கலையே. கமலஹாசன் தொடாத உச்சத்தையா இன்னைக்கு விஜய் தொட்டுட்டாரு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் ரஜினி விலகினார். வேண்டாம், நமக்கு இந்த நமக்கு ஒண்ணு இப்படி இருக்கணும் கிராஃப், இப்படி ஆயிட்டா அதை ரொம்ப மனசை சஞ்சலப்படுத்திடும், வேணான்னு விட்டார். புரிஞ்சுக்கணும். நம்மள நம்மளை வந்து நானே இந்த பிஜேபியில இருக்கிற வரைக்கும் என்னை அப்படியே எரிக்க வேண்டுங்கிற பார்வையில பார்த்தவங்களாம் இன்னைக்கு அன்பா பாக்குறாங்க. நான் கட்சியிலேயே இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம் தலைவா அப்படிங்கிறாங்க. ஏன்? ஏனென்றால் தேவையில்லாத சாயத்தையே நான் என் மூஞ்சில பூசிக்கணும். இப்போ ஒரு சாயத்தை அவர் பூசிட்டு இருக்கார், அவரே விருப்பப்பட்ட சாயம். ஆனா அது என்ன கலர் அப்படிங்கிறது அவர் இன்னும் சொல்லலை. அது மே மாசத்துக்குள்ள தெரிஞ்சிடும்.
அதனால இன்னைக்கு வந்து ஒரு மாநாடு போட்டிருக்காரு, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு? பனையூர்லயே வீட்டுக்குள்ளேயே எல்லா தலைவர்கள் சிலையும் வச்சு அங்கேயே மாலை போடுற மாதிரி
கூடிய விரைவில் உங்ககிட்ட வரப்போறேன், மக்கள் கிட்ட போக போறேன், இப்ப பாருங்க களத்தை எப்படி மாத்த போறேன்னு.
ம் மாத்தட்டும். என்னங்க இது? இந்த அரசியல் களம் பார்க்காத ஆட்களா சொல்லுங்க. ராஜாஜிலேருந்து ஆரம்பிச்சு காமராஜர், கக்கன், எத்தனையோ பேரை பார்த்தாச்சு இல்லையா? பேரறிஞர் அண்ணா, கலைஞர். நான் இப்போ கூட நான் கூட சொல்லுவேன், நீங்க கலைஞர் பேரை சொல்லி தான் ஓட்டு கேட்கணும். பெரியார் பல விஷயங்களை ஆசைப்பட்டிருக்கலாம், ஆனா நிறைவேற்றி கொடுத்தது கலைஞர். அப்ப செஞ்சு கொடுத்தது யாரோ அவரைத்தான் பேசணும்னு நான் சொல்லுவேன். திமுக நண்பர்கள்ட்ட பேசும் யார்கிட்ட அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது கலைஞர். மாற்று கருத்து எவ்வளவு இருக்கலாம், ஆனா உண்மை என்னங்கிறத அதை ஒத்துக்கணும் இல்லையா? தமிழக அரசியல்ல மட்டும் இல்ல, இந்திய அரசியல்லையே ஸ்டேட்டு, சென்ட்ரல், பஞ்சாயத்து எல்லாத்துலயும் ரூல் பண்ணவர் கலைஞர் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அது ஒன்றும் சும்மா திமுக அப்படின்னா மூணு எழுத்து இருக்கு, தாவகே நான் மூணு எழுத்து, அதனால நான் தான் பெருசுன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு இருக்காங்க ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்க, அது இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ஆகிடும். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்சி மக்களுக்கு என்ன செய்யும், எந்த ஒரு ஆட்சியுமே நூறு சொன்னா நூறையுமே செய்ய முடியாது. அதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. டெல்லி ரிலீஸ் பண்ண வேண்டிய ஃபண்டை ரிலீஸ் பண்ணியிருந்தா இன்னொரு ஐம்பது திட்டம் நிறைவேற்றிருக்கலாம். அது காரணம் என்ன? டெல்லி கொடுக்கல ஃபண்டு. கொடுக்கலங்கும் போது என்ன பண்ண முடியும்? சும்மா அத்தனை கோடி இத்தனை கோடி இதெல்லாம் பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. எந்த அரசாக இருந்தாலும் அது ஒரு ஊழலற்ற அரசாக இருக்கணும்னு ஜனங்க விருப்பப்படுவாங்க. அதே சமயம் எல்லாரும் சட்டத்தை மதிச்சு நடக்கணும் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஆனா இவங்க நோ என்ட்ரிக்குள்ள போயிடுவாங்க, ஹெல்மெட் போட்டுக்க மாட்டாங்க, இதெல்லாம் இருக்கும். ஆனா அதை வந்து போலீஸ் கேட்கக்கூடாது. கீழே விழுந்தா ஹெல்மெட் போட்டுக்காத போய் போலீஸ்காரர் தலையிலேயே அடிபடும், எவன் விழுறானோ அவன் தலையில தானே அடிபடும். அதுக்காக தானே அந்த சட்டம் வச்சிருக்காரு. நான் நோ என்ட்ரிலேயே பார்த்துருக்கேன். சார் இங்க இருக்கு சார் வீடு, இதுக்கே சார் நான் அவ்வளோ சுற்றிட்டு போனோம், அப்போ இங்க இருக்கிறது நடந்து போன்றாரு அவரு. இங்கே தானே இருக்கு, இங்க வண்டி வச்சுட்டு நடந்து போங்கன்றாரு அவரு. பத்தியா அந்த போலீஸ்காரர் பத்தியா மாமா ரொம்ப நக்கல் அப்படின்றாங்க. நான் எது நான் என்ன சொல்ல வரேன், சட்டத்தை நீ மதித்தால் சட்டம் உனக்கு பாதுகாப்பு தரும், அவ்வளவுதான். அதே சமயம் அரசியல் மேடையில வந்துட்டோம், நான் அப்படி வந்து உட்காந்து அப்படி அப்படிங்கிறேன் அப்படிங்கிறதுனால இதோ இன்னைக்கு ஏழு மணி ஆச்சுன்னா இறங்கிட போறாங்க, அந்த மேடையிலேருந்து இறக்கிடுவாங்க. அப்போ இந்த இரண்டாவது அவருடைய மாநில மாநாடுலேயே இவர் நிரந்தரம் இல்லை, முடிஞ்சிருச்சு. ராத்திரி எட்டு மணிக்கு கண்ணு பந்தலை பிரிச்சுடுவாங்க, நாளைக்கு அந்த இடம் காலியா இருக்கும்.
நாம் என்னமோ இந்த இடத்துல நிரந்தரமா இருப்போங்கிற மாதிரியான பேச்சுக்கள் வரக்கூடாது. பாருங்க, நான் நாங்கள் என்ன பண்றோம் பாருங்க, நாங்கள் இதெல்லாம் செய்யறோம், கலோக்கியெல்லாம் பேசிட்டுமே அவர் நல்லா தான் பேசுவார். ஆனா இங்க என்னமோ யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, அதுக்கு யாரோ ஆந்திராலேருந்து வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதனால தெலுங்கு பட டப்பிங் மாதிரி இருக்கு அவர் பேசுறது. தண்ணியை தடுக்கலாம், கேஸை தடுக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு மீம்ஸ் போடுறாங்க. தடுக்க முடியாதுங்க, கரெக்டு தாங்க, காற்றை தடுக்க முடியாதுன்ட்டு ஏதோ ஏதோ ஒரு படத்துல இருக்கிற சீனை போடுறாங்க, தனுஷ் படத்துல இருக்கிற சீனை. ஜனங்க புத்திசாலியாக தான் இருக்காங்க. ஜனங்களை ஒன்றும் முட்டாள்களா நினைச்சு பேசவே கூடாது. இன்னைக்கு திமுக இத்தனை வருஷம் ஆதரிக்கிறாங்க. உதயசூரியன் ஆஹ் ஆதரிச்ச ஒருத்தன் சாகர வரைக்கும் உதயசூரியனை தாண்டி இன்னத்துக்கு ஓட்டு போவான். எம்ஜிஆருக்குன்னு ஓட்டு போட்டவன் அதை தாண்டி வேற எங்கேயும் போவான். அங்க பிடிக்கலன்னா ஓட்டு போடாத இருப்பான், இன்னொரு இடத்துக்கு போவான். அதனால நிறைய விஷயங்கள் அரசியல்ல நம்ம பார்த்துட்டோம். அதனால இது வந்து ஒரு இம்மெச்சூரிட்டி, ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியலுக்கு இன்னும் நம்முடைய அங்கிள் விஜய் வரல. கரெக்டாக தான் வரது தானே, அது வரல, அவர் வரணும், முதல்ல வர வரணும். தவிர வந்து நிறைய சேரிட்டி எல்லாம் பண்றாரு, அதெல்லாம் ஓகே. அவர் சம்பாதிக்கிற பணத்துல அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நான் இன்னைக்கு சம்பாதிக்கிறதுல வருஷத்துல நானே பத்து லட்சம் ரூபாய்க்கு பண்றேன்.
இன்னைக்கான ஒரு பாடல், அந்த பாட்டிலேயே வந்து கோடிகளை விட்டுட்டு வராரு விஜய்.
எங்கேருந்து விட்டுட்டு வர்றாரு? கோடிகளை விட்டு இருக்க அவர் படம் எடுத்தவன் கோடிகளை விட்டவன்லாம் வெளில இருக்கான். மெர்சல் படம் எடுத்தவன் என்னுடைய நண்பருடைய பாவம் மகன் தான், பாவம், அவ்வளோ கடன்ல இருக்கான், என்ன பண்ண முடியும்? இவருக்கு கடன் இல்லைல்ல, அப்புறம் கோடிகளை எங்கேருந்து விட்டு வருது? சரி கேட்குறேன், ஒருத்தனுக்கு ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் இருந்தால் சந்தோஷமா வாழ முடியாதா? முந்நூறு கோடி இருக்கு, ஐநூறு கோடி இருக்கு, ரெண்டாயிரம் கோடி இருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க? டெய்லி ஐநூறுரூவா நோட்டை அப்படியே ஊற வச்சு பிசைஞ்சு சட்னி பண்ணி சாப்பிடுவாங்களா? பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவன் நாலு இட்லி சாப்பிட்டா அவனே பத்து லட்ச ரூபா சம்பாதிச்சா நாலாயிரம் இட்லி சாப்பிட முடியுமா? என்னத்துக்காக இவ்வளவு ஓடி ஓடி அப்படி திருட்டு பணத்தை சம்பாதிக்கணும்? என்னத்தை விட்டு போ, இன்னும் விடல அவரு. ஷூட்டிங் தான் போயிட்டு இருக்குல்ல, இப்பதானே டப்பிங் போகுது. என்னத்தை விட்டுட்டார்? நாளைக்கு ஒருவேளை இதுல அரசியல் வரலன்னா அடுத்த படம் ஆரம்பிச்சிருவார் அவர். சொல்லட்டும், நான் இனிமே ஜெயிச்சாலும் தோத்தாலும் அடுத்தது சினிமாவே பண்ண மாட்டேன் சொல்லுவாரா? நம்ம விட்டுட்டு வந்துட்டாரு கிட்டுட்டு என்னத்தை விட்டுட்டு வந்துட்டாருங்க? கேரவன்ல தானே வராங்க, கேரவன்ல தான் அங்கே கேரவன் இருக்குல்ல பக்கத்துல. அப்புறம் என்ன, நம்ம ஹோட்டல்ல ஒரு ரூம்ல தானே தங்குவோம், எதுக்கு ஒரு ஃப்ளோர் முழுக்க ரூமை பிளாக் பண்ணி வைக்கணும்?
சொல்லுங்க. ஜோதி பாசு தெரியுமா? அவங்கெல்லாம் கல்கட்டால அவங்கெல்லாம் நடந்து போவார் சீஃப் மினிஸ்டர் ரோட்ல, சாதாரணமாக எல்லாரோடையும் போவார். அது மாதிரி எல்லாம் இருந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்க முடியாது. இன்னைக்கு காலம் மாறிட்டு வருது. அதனால நம்ம வந்து இவர் வந்து ஒரு சரியா சொல்லணும்னா விஜய் ஏதோ ஒரு ராங் ப்ராம்ப்டிங்ல தவறான ஆக்ஷன்ஸ் கொடுக்குறார். அவரை டைரக்ட் பண்றவரை கொஞ்சம் மாத்திட்டா சரியாயிடும். அவர் யதார்த்தமா விஜய் நான் சொல்றதை நானே கேட்க மாட்டேங்கிற மாதிரி அவர் சொல்றதை அவர் கேட்கிறாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. அவர் சொல்றத மனசாட்சி சொல்றதையோ இல்லை புத்தி சொல்றதையோ அவர் கேட்கணும். நாம யாரு? முதல் படம் நடிக்க வரதுக்கு முன்னாடி யார்? இன்னைக்கு இத்தனை கோடி பேரை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லு. நடந்து போ. நாளைக்கு விஜய் என்னுடைய ஃபோன் நம்பர் தமிழ்நாட்டில் ஒரு பத்து லட்சம் பேருக்கு தெரியும். எந்த அரசியல்வாதியோட ஃபோன் நம்பர் தெரியும் சொல்லுங்க? யாரா இருக்கட்டும், குட்டி கட்சி, லெட்டர் பேடு கட்சி, அண்ணன் தூங்குறாரு, அண்ணன் தூ ஒரு நான் ஃபோன் பண்ணேன் ஒரு தலைவருக்கு, குட்டி தலைவர் தான், நாலு தடவை சொன்னாங்க அண்ணன் தூங்குறாரு, எழுப்பிப்பாரு கோமாவா இருக்க போகுதுன்னு. அது என்ன தூங்குறது? என்ன சொல்றேன், பே எடுத்து பேசுறது தான். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஃபோன் பண்ண சொல்லுங்க அப்படிப்பார். கலைஞர் ஃபோன் எடுப்பார். யார் எடுக்கிறாங்க? மினிஸ்டர்ஸ் எடுக்கிறாங்க. சில சமயம் சில அடிப்பொடிகள், கொஞ்சம் அல்லக்கைகள், அவங்க ஓவரா ரியாக்ட் பண்ணலாம். எல்லாரும் இப்படி கிடையாது. என்ன வேணா பப்ளிக் திட்ட, சரி தம்பி பார்த்துக்கலாம், வா வீட்டுக்கு வா, செஞ்சு பண்ணி தரேன் அப்படின்னு தானே மினிஸ்டர்ஸ் பேசுறாங்க. நோ நோ நோ, நீ பேசுனது தப்பு, யார் யாரு நீ, யாரு நீ அப்படின்னு இந்த டெல்லியிலேருந்து வந்து இந்த பேசுகிற மாதிரிலாம் ஜிலேபியா இதுவா பன் பட்டர் ஜாமா அந்த மாதிரிலாம் பேசுறது இல்லை இங்கே. அதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் செல்லுபடியாகாது. இங்கே கூட்டம் சேர்ந்துருச்சுன்னா கூட்டத்துக்கு ஏற்ப தான் நாம பேசணும். நமக்கு ஏற்ப கூட்டம் தலையை ஆட்டாது. அப்படி ஆட்டிச்சுன்னு வச்சுக்கோங்க, சும்மா அப்படி ஆட்டிட்டு கேஷுவலாக போயிடுவாங்க, பின்னாடி பின்தொடர்ந்து வரமாட்டாங்க. அதுக்காக சொல்றேன். அதனால இந்த இரண்டாவது மாநில மாநாடு விஜய் அங்கிளுக்கு வேணா ஒரு பெரிய வெற்றியாக இருக்கலாமே தவிர அது அந்த கட்சிக்கு வெற்றியா தோல்வியாங்கிறது மே மாதம் தான் தெரியும். அது வரைக்கும் விஜய் களத்துல இறங்கி வந்து மக்களோட மக்களா வரணும். அப்போ எதிரில் எத்தனை படை வரும் தெரியுமா? இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அங்கே வருவார் அவரு, அந்த பக்கம் அங்க, இந்த பக்கம் இங்க. அப்பெல்லாம் எல்லாரும் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி ரெடியா அண்ணனுக்காக ஒதுக்கி வைன்னு ஒதுக்கி வைக்க முடியாது.
அங்கே ஆயிரம் மீட்டர் அங்கே ஒரு பேசினா இங்கே ஆயிரம் மீட்டர்ல இங்கே பேசி தான் ஆகணும். டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, சாரி கொஞ்சம் சைலண்டாக இருக்கீங்களா, அதெல்லாம் சொல்ல முடியாது. எத்தனையோ இருக்கு பிரச்சனைகள். தொண்டை கட்டிக்கும், பேசாத இருக்க முடியாது. இந்த சந்துக்குள்ளே வந்துட்டு போங்கன்னு டமான்னு ஒருத்தன் சொல்லுவான். நேராக போனாக்கா அவ்வளோதான், அந்த ஓட்டு போயிடும். எவ்வளோ இருக்கு, நிறைய இருக்கு பாஸ். அதனால நான் வந்து நான் வந்து நம்மளுடைய பாப்புலாரிட்டிங்கிறது ஒரு மிகப்பெரிய அடையாளம் தேர்தலில். அது யாருக்கு? அங்கிள் விஜய் மூஞ்சிக்கு மட்டும்தான், பாக்கி யாருக்கும் கிடையாது. அவர் இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் நிற்க வேண்டும். சீமான் அனௌன்ஸ் பண்ணிட்டேங்கிறாரு, பண்ணட்டும். அந்த கட்சி அந்த அந்த இடத்துக்குள்ளதான் ஓட்டு போடும். சீமான் ஓட்டு பிரிஞ்சிடும்னு சீமான் பயப்படுறாரு, ஏடிஎம்கே ஓட்டு பிரிஞ்சிடும் ஏடிஎம்கே பயப்படுறாங்க, அவ்வளவுதானே. அதுக்கெல்லாம் மேல எவ்வளோ பெரிய அரசியல் சூட்சமம் இருக்கு. நம்ம கூட இருக்கிறவன் நம்மளை வாழ வைக்க வந்தானா நம்மளை ஒழிக்க வந்தானாங்கிறது இருபது இருபத்தாறு எலெக்ஷனுக்கு பிறகு தெரிஞ்சுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. விஜய்க்காக சொல்லலை, இது பொதுவாகவே. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கேம். இந்த கேம் ஆட தெரியறதுக்கு அந்த கேமை தெரிஞ்சுக்கிட்டு உள்ள வரணும். வரும்போது என்ன ஆடிட்டுவேன், நம்ம சினிமால எங்க வேணா எந்த சுண்டு விரலால கூட இப்படி அடிக்கலாம், அதை நேராக அப்படியே போய் கரெக்டா அந்த பால் அந்த இடத்துல போய் விழும். ஏன்னா அது வந்து டிஐல பண்ணுவாங்க, இல்லை ஏஐ இருக்கு இப்போ. நிஜத்துல நடக்காது. இங்க இருக்கிற பால் அப்படி தட்டுல நடுவுல நாலு கை தடுத்து அப்படி திருப்பி விட்டுரும். நிறைய இருக்கு சூட்சமங்கள். சூட்சமங்களை புரிஞ்சுக்கணும். அரசியல் தெரிஞ்சா போறாது, அரசியல் சாணக்கியத்தனம் தெரியணும். தமிழ்நாட்டிலேயே அரசியல் சாணக்கியத்தனம் மிக அதிகமாக இருந்தவர் வந்து கலைஞர். இன்னைக்கு அதே அளவுக்கு சிறப்பாக இருக்கிறவர் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள். அது அந்த அந்த அது அது என்னைக்குமே அதுக்கு உண்டான பலன் இருக்கும். இவங்க அடிச்சுக்க அடிச்சுக்க இவங்க கத்த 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 டிஎம்கே கிராஃப் ஏறிக்கிட்டே தான் போகும். எனக்கு பொறுத்த வரைக்கும் இதே சூழ்நிலை தொடர்ந்து இவங்க ஆவேசமாக கத்த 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 என்னாகும், இந்த ஓட்டுகளை இவங்க பிரிச்சுக்கிட்டே வருவாங்க. திமுக கூட்டணி ஓட்டு அப்படியே ஸ்ட்ராங்காக இருந்து மீண்டும் இருபது இருபத்தாறு மே மாதம் என்னுடைய அருமை நண்பர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக வருவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும். அதில் என் பங்கும் இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நன்றி சார். நன்றி சார். நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।